கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கும் உங்களை இந்த வீடியோ மூலமாக பார்ப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மார்க்கு 10ஆம் அதிகாரம் அதில் 17ஆம் வசனத்துலேருந்து நம்ம அந்த அதிகாரம் முழுவதையும் வாசித்து அதில் சில சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். பின்பு அவர் இயேசு புறப்பட்டு வழியிலே போகையிலே ஒருவன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். How do I inherit eternal life அப்படின்னு ஒரு வாலிபன் வந்து இயேசுகிட்ட கேட்குறத நம்ம வந்து இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம். அப்போது ரெண்டு விஷயம் இருக்குது இதில். நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லப்படுகிறத வந்து நம்ம முதலாவதாக புரிந்து கொள்ளணும். ஸோ யூதர்கள் அந்த கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா, நித்திய ஜீவன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம யோசிக்கிற மாதிரி பரலோக வாழ்க்கையை குறித்து வந்து அந்த வாலிபன் அங்கே கேட்கல. அங்கே அவன் நித்திய ஜீவன் அப்படின்னு ரெஃபர் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கை. இந்த பூமியில அவங்க வாழும் பொழுது ஒரு சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கையை தான் வந்து மனதில் வைத்துக்கொண்டு அந்த வாலிபன் கேட்கறத வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் நியாயப்பிரமாணம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, ஆசீர்வாதங்களும் சாபங்களும். ஸோ அதில் அந்த ஆசீர்வாதங்கள் நிறைந்த வாழ்க்கையை தான் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நித்திய ஜீவன், ஒரு கம்ப்ளீட் லைஃப். எப்படி ஆபிரகாம், இன்னும் யோபு, இன்னும் பழைய ஏற்பாட்டில் நிறையா பேரை நம்ம பார்க்குறோம், மோசே, இவங்கெல்லாம் முதிர் வயது வரைக்கும் நல்ல பலத்தோட அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து குறுகி போகலை, மட்டும் இன்னும் ஒரு சந்ததி அல்ல, 2-3 சந்ததியை பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு முழுமை, கம்ப்ளீட் லைஃப், முழுமையான வாழ்க்கையை தான் வந்து அந்த வாலிபன் வந்து தன்னுடைய மனதில் வைத்துக்கொண்டு இயேசுட்ட வந்து கேட்கறத வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். நம்ம அதுதான் வந்து அந்த கலாச்சாரம், யூதருடைய கலாச்சாரத்தில் அப்படி இருந்தது. நம்ம இன்னைக்கு 2000 வருஷம் கழிச்சு நம்ம வாசிக்கிற என்ன நினச்சிக்கிறோம்னா, அவன் வந்து எப்படி நான் பரலோகத்துக்கு வரலாம் அப்படிங்கிறத வந்து அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது எல்லாமே வந்து வேற விதமாக தெரியுது. ஏன்னா நீங்கள் அடுத்து பார்க்கலாம், இயேசு ஒன்று நான் சொல்கிறேன் பாருங்க. அடுத்து வந்து அப்போது இயேசு வந்து அதுக்கப்புறம் பதில் சொல்றாரு. சரி, நீ வந்து என்னது 10 கற்பனையில் உள்ள காரியங்களை சொல்றதை பார்க்குறோம். விபச்சாரம் செய்யாமல் இருக்கிறியா, கொலை செய்யாமல் இருக்கிறியா, களவு செய்யாமல் இருக்கிறியா, பொய் சாட்சி சொல்லாமல் இருக்கிறியா அப்படின்னு சொன்னா, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சிறு வயதுலேருந்தே நான் வந்து கடைபிடிச்சிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு உடனே அப்போ சொல்றதை வந்து நம்ம பார்க்கறோம். அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு, அப்போனா நீ என்ன பண்ணும், அது மட்டும் போதாது, நீ வந்து உன்னுடைய ஆஸ்தி எல்லாற்றையும் விற்று தரித்திற்கு கொடுத்துட்டு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை வந்து பின்பற்றி வா அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். உடனே அந்த வாலிபன் வந்து ரொம்ப சோர்வடைந்து அந்த இடத்த விட்டு கடந்து செல்றதை வந்து நீங்க அந்த அடுத்தடுத்த வசனங்களை வாசிச்சீங்கன்னா தெரியும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, பேசிக்கா அந்த வாலிபன் என்ன கேட்கறான்னா, நான் நீண்ட ஆயுசு உள்ளவனா இருக்கணும், அல்பாயுசுல போயிடக்கூடாது ஆண்டவரே, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கறதா வந்து அங்க கேட்கறான். அப்போ இயேசு வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சனா வந்து நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்றதா நம்ம பாக்குறோம். அப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வாலிபன் யோசிச்சு கேட்டது என்னது, இப்படிப்பட்ட ஒரு முழுமையான நிறைந்த வாழ்க்கையை தான் தவிர பரலோகத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு அவன் வந்து கேட்கல. ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம அதை வாசிக்கும் பொழுது நம்மளுடைய கண்ணோட்டம் அப்படிதான் இருக்கு. ஓ, அப்ப நித்திய ஜீவனை சுதந்திரத்துக்கு கொள்ளணும்னா என்ன பண்ணணும், பரலோகத்துக்கு போகணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணணும் போல, 10 கற்பனையை கடைபிடிக்கணும், அடுத்து நம்மளுக்குள்ளது எல்லாத்தையும் வித்து நம்ம வந்து ஒன்றும் இல்லாம போன ஒன்றும் இல்லாம பஞ்ச பரதேசியாக இருந்துடலாம், ஆனா எல்லாத்தையும் வித்து என்ன பண்ணிடணும், நம்ம வந்து பணக்காரனாவே இருந்துடக்கூடாது போல, எல்லாத்தையும் வித்து கொடுத்துடணும் போல அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வர்றதா இருக்கலாம். ஆனா நீங்க அடுத்து வாசிக்கும் பொழுது அது வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறது தெரியும். நான் ஏன் சொல்றேன்னா, பாருங்களேன், 22ஆம் வசனத்துல போட்டிருக்கு, அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தான். ஸோ அவன் வந்து மிகுந்த பணக்காரனா இருந்ததுனால அந்த வார்த்தையை கேட்டு என்ன பண்றான், மனமடைந்து துக்கத்தோட போயிடுறான். அவனை இயேசு என்ன பண்றாரு, 23ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு திரும்பி சுற்றி பார்த்து தம்முடைய சீஷரை நோக்கி, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாய் இருக்கிறது அப்படின்னு போடப்பட்டிருக்கு. இது வந்து தமிழ்ல வந்து ஐஸ்வர்யம் உள்ளவர்கள்னு போட்டிருக்குதா? நீங்க ஆங்கிலத்துல வாசிச்சீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, how hard it is for the person who puts his trust in riches. அதாவது பணக்காரனா இருக்கிறது வந்து தப்புன்னு போடல, பணக்காரன் வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது அப்படின்னு போடல. பணத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒருவன் பரலோக ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிப்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு இயேசு சொல்றதை நம்ம அவங்க பாக்குறோம். சரி, அதுக்கு முன்னாடி பரலோக ராஜ்யம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சரியான ஒரு கண்ணோட்டம் இருக்கணும். ஏன்னா இல்லாட்டி இதுவும் அகைன் நம்ம வந்து என்ன நினைச்சுக்கிறோம், பரலோகத்துக்கு மரித்து பரலோகத்துக்கு போறதை குறித்து தான் ஆண்டவர் இங்க பேசுறாரு போல அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இல்ல. ஸோ நான் அதை நான் வந்து சொல்றேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி நித்திய ஜீவன் அப்படிங்கிற அந்த வாலிபனுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்தது, ஒரு சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா அவன் பணக்காரன், அவனுக்கு எல்லாமே இருந்துச்சு. ஒரே ஒரு பயம் என்னது, அல்பாயுஸ்ல போயிட்டா என்ன ஆயிடும் அப்படிங்கிற பயத்தை வந்து நிவர்த்தி செய்யறதுக்காக இப்படி கேட்கறான். நான் எப்படி வந்து நீண்ட ஆயுசு சம்பூர்ணமா வந்து ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் வந்து இந்த கேள்வியை கேட்கறான். அப்போ இயேசு வந்து என்ன சொல்றாரு, நீ வந்து இதெல்லாம் பண்ணனா நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா சீஷர்களிடம் சொல்லும் பொழுது என்ன பண்றாரு, நித்திய ஜீவன் சொல்ல என்ன சொல்றாரு பாக்குறோம். தம்முடைய சீஷரை நோக்கி, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில். இந்த வாலிபன் வந்து ஆண்டவர்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டது, நித்திய ஜீவன் தான் கேட்டது. அப்போ இயேசு என்ன சொல்லியிருக்கணும்? ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது ரொம்ப கடினம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி சொல்லல. என்ன சொல்றாரு? தேவனுடைய ராஜ்யத்தை. அப்போ இயேசு வந்து இயேசுவுடைய பார்வையில நித்திய ஜீவன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு முழுமையான ஒரு சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, நித்திய ஜீவன் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா யோவான் 17:3 நம்ம வாசிக்கிறோம். ஒன்றாக மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். சரிங்களா? அது வந்து ஏதோ நம்ம வந்து மரித்து என்னன்னு மரித்தாலும் மரித்து அதுக்கப்புறம் இயேசுனுடைய வருகையில் நம்ம திரும்ப உயிரோடு எழுப்பப்பட்டு எப்போ என்றென்றுமாய் பரலோகத்துல இருக்க போறோம், அப்போதான் வந்து அந்த நித்திய ஜீவன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. நித்திய ஜீவன் இட்டர்னல் லைஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கிரேக்க அந்த பதம் என்ன யூஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏயானியோஸ் அப்படிங்கிற ஒரு பதம். ஏயானியோஸ், ஏயான் அப்படின்னா அது ஒரு காலத்தை வந்து குறிக்கும். அப்போ ஏயானியோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல உள்ள ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப், அதாவது ஒரு வாழ்க்கையின் தரம். அப்போ ஏயான் அப்படின்னா இப்போ நான் சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன், இந்த கிரீக் இதெல்லாம் விட்டுருங்க. இட்டர்னல் லைஃப் அப்படிதானே. யார் இட்டர்னல்? God is eternal. Eternal லைஃப்னா நித்திய காலம் உள்ளவர், நித்திய ஜீவன் சொல்லுவோம். அப்போ இயேசு சாரி காட் is eternal. அப்போ தேவன் நித்தியம் உள்ளவராய் இருக்கிறார். அப்போ நித்திய ஜீவன் அப்படின்னா நித்தியம் உள்ளவராய் இருக்கிறவருடைய ஒரு ஜீவன், அதுதான் நித்திய ஜீவன். அதை தான் நம்ம யோவான் 17:3 பாக்குறோம். அவரை அறிவதே, பிதாவாகிய தேவனை அறிவதே நித்திய ஜீவன். சோ நம்ம அந்த அந்த அறிகிற அறிவு இருக்கு பாருங்க, அதுதான் அந்த நித்திய ஜீவன். அப்போ இயேசு அதை மைண்ட்ல வச்சுட்டு தான் இங்க சொல்றாரு, அந்த பரலோக ராஜ்யம் அப்படிங்கிறா இந்த நித்திய பரலோக ராஜ்யம்ங்கிறது. சரி, அதை நான் திரும்ப வரேன். ஃபர்ஸ்ட் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நித்திய ஜீவன் அப்படிங்கிறது வந்து பரலோக ராஜ்யத்துக்கு, பரலோகத்துக்கு போன பிறகுதான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு இல்லை, இப்பொழுதே நம்மளுக்கு அது அவைலபிளா இருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அப்போ என்னன்னா காட் குவாலிட்டி லைஃப், அதாவது ஒரு சிருஷ்டிக்கப்படாத ஜீவன். எப்படி பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவின் இவங்கெல்லாம் உலகம் தோற்றத்துக்கு முன்பதாகவே இருந்தாங்களோ, அது மாத்திரமல்ல அவங்கள யாரும் உருவாக்கல, செல்ஃப் சஃபிஷியண்டா அவங்களுக்குள்ளேயே ஒரு ஜீவன் இருக்கு பாருங்க. அந்த ஜீவனை வந்து உருவாக்கப்படல, அது அப்படியே எக்ஸிஸ்டட், அப்படியே இருக்குது பாருங்க தொடக்கத்தின் முதலே. அப்போ பிதாவாகிய தேவன் இயேசுக்குள்ளும் பரிசுத்தாவினுக்குள்ளும் ஒரு ஜீவன் இருக்கு பாருங்க. அந்த ஜீவனை தான் என்னன்னு சொல்றோம், நித்திய ஜீவன். God is eternal. ஆண்டவர் நித்தியம் உள்ளவரா இருக்கிறார். அவருக்குள்ள இருக்கிற ஜீவன் தான் என்னது, அந்த நித்திய ஜீவன். அப்போ அந்த நித்திய ஜீவன்ல நம்ம வந்து பங்கெடுக்கிறதுக்கு மரித்து நம்ம பரலோகம் போய் தான் பங்கெடுக்க போகணுங்கிற கிடையாது. இப்பொழுதே அதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம், பங்கெடுக்கலாம். அதுதான் வந்து காஸ்பல், அதுதான் வந்து சுவிசேஷம். நீங்க என்னுடைய பழைய செய்தியை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பேசியிருக்கிறேன் நித்திய ஜீவன் என்றால் என்ன அப்படின்னு பேசியிருக்கேன். அதுல நீங்க போய் அதை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நன்றாக புரியும் நான் நம்புறேன். ஸோ அடுத்து நம்ம இங்க வருவோம். 23 வசனத்துல அப்ப இயேசு என்ன சொல்றாரு? நித்திய ஜீவனை இவன் ஐஸ்வர்யவான்கள் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வது அரிதுன்னு சொல்லல. அந்த நித்திய ஜீவனை எதனோட ஈக்குவேட் பண்ணி பேசுறாரு, எதனோட ஒப்பிட்டு பேசுறாரு? பரலோக ராஜ்யத்திற்கு வந்து ஒப்பிட்டு பேசுறாரு. அப்போ பரலோக ராஜ்யம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் நான் மறுபடியும் என்னது, அது மரித்து நம்ம போற ஒரு இடம் கிடையாது பரலோகம். பரலோக ராஜ்யம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் எதை குறிக்கிறார்னா, அந்த இடத்தை குறித்து அவர் இயேசு இங்க சொல்லல, ஒரு மண்டலம், ஒரு ரெல்ம், ஹெவன்லி ரெல்ம். அதாவது அதை எப்படி சொல்லலாம்னா, பரலோகத்தின் கலாச்சாரம் நிறைந்த ஒரு இடம், ஒரு ரெல்ம், ஒரு மண்டலம் மாதிரி இருக்கிறது தான் வந்து என்னன்னு சொல்றாரு, பரலோக ராஜ்யம். ஸோ பரலோக கலாச்சாரம்னா என்ன? அங்க அழுக கிடையாது, அங்க வந்து வியாதி கிடையாது, அங்க வந்து தீங்கு கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை பூமியில கொண்டு வரதான் இயேசு வந்தார். அப்ப இயேசு போன இடத்துலலாம் என்ன இருந்துச்சு? பரலோக ராஜ்யம் இருந்து. ஏன்னா இயேசு நீங்க மத்தேயுல வாசித்து பார்த்தாலே தெரியும், ஒரு பிசாசை துரத்திட்டு சொல்றாரு, பரலோக ராஜ்யம் உங்களுக்குள் வந்திருக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் யோவான் வந்து என்ன சொல்றாரு, மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. பரலோகம் ஒரு இடத்தை பத்தி அவர் சொல்றாருன்னா பரலோகம் என்றென்றைக்குமா தான் இருந்துட்டு தான் இருக்கு. பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு சொன்னார்னா யார சொல்றாரு? இயேசு. அந்த இயேசு என்னைக்கு தன்னை மேசியாவாக வெளிப்படுத்தி ஊழியத்தை ஆரம்பித்தாரோ அப்பொழுதே பரலோக ராஜ்யம் பூமியிலே துவங்கி விட்டது. ஸோ அதுக்கு நீங்களும் நானும் பங்குள்ளவர்களா இருக்கும் பொழுது, அந்த ராஜ்யத்துக்குள்ள நம்ம பங்குள்ளவர்களா இருக்கும் பொழுது, நம்ம எதுல பங்கு, அந்த ராஜ்யத்தின் மக்களாய் நம்ம மாறும் பொழுது நமக்கு என்ன நடக்குதுன்னா, பிதாவை அறிய அறிய அந்த நித்திய ஜீவனுக்குள்ள, நித்திய ஜீவன்ல நம்ம என்ன பண்றோம், பங்கெடுக்கிறோம். உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ அந்த நித்திய ஜீவன் நம்மளுக்குள்ள வர வர, அந்த நித்திய அவரை அறிய அறிய அந்த நித்திய ஜீவன் நம்மளுக்குள்ள வளர வளர, அந்த நித்திய ஜீவன் நமக்குள்ள பெருக பெருக நம்மளுக்கு என்ன ஆகுது, அந்த பரலோகத்தின் மகிமையை நம்மளுடைய சரீரத்திலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறவர்களா இருக்கிறோம். அதுதான் சுவிசேஷம். வெறுமனையா நம்ம வந்து மரித்து பரலோகத்துக்கு போறதுனால என்ன இருக்கிறது, ஒரு பெரிய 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 பெருசா ஒண்ணும் எனக்கு தெரியல. ஆனா அந்த பரலோக கலாச்சாரத்தை, அந்த பரலோக மகிமையை, பரலோகம் எப்படி இருக்கோ அந்த சுச்சுவேஷனை, அந்த அட்மாஸ்பியர், அந்த சூழலை பூமியில கொண்டு வர்றவர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோம் பாருங்க. அதுதான் சுவிசேஷம். அந்த ஆற்றலை, அந்த பொட்டன்ஷியலை ஆண்டவர் நம்மளுக்குள்ள வைத்திருக்கிறார். அதுதான் நித்திய ஜீவன். அவரை அறிவதே நித்திய ஜீவன். அவரோடு ஒரு உறவுல இருந்து அவரை அறிய அறிய அது நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த மேனிஃபெஸ்டேஷன் வரும். இயேசுவை போல நம்ம நடக்க ஆரம்பிப்போம். இயேசுவை போல அந்த சிந்தை நம்மளுக்குள்ள உருவாகும். இயேசுவை போல அதிகாரம் வல்லமை உடையவர்களை நம்ம யாரு, நம்ம அவருடைய பிள்ளை என்பதை அறிந்து அந்த வல்லமையில வந்து நம்ம ஆப்ரேட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இந்த காரியங்கள் நீங்க வந்து அறிந்து கொள்வது மிக முக்கியம். ஏன்னா நம்ம நித்திய ஜீவன், பரலோக ராஜ்யம் இதெல்லாம் படிக்கும்பொழுது நம்ம உடனே நம்மளுடைய மனசு என்ன யோசிச்சுக்கிறதுனா, சரி இதெல்லாம் நம்ம மரித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கைக்கு வரும் போல அப்படின்னு இல்லை. இது வந்து இப்பொழுதே இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து என்னது பரலோக ராஜ்யம் பூமியில அவைலபிளா இருக்கு. அந்த அறிவை அது நம்மளுக்கு தெரிந்து அதுல நம்ம பங்குள்ளவர்களா இருக்கிறதுக்காக தான் இயேசு மரித்து உயிரோடு எழுந்து இன்றைக்கு சிங்காசனத்துல வீற்றிருக்கிறார். நாமும் அவரோடு கூட வீற்றிருக்கிறா இருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நித்திய ஜீவன் அந்த வாலிபன் கேட்டது ஒரு சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கை தான். ஆனா இயேசு வந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள ஐஸ்வர்யவான்கள் வர முடியாது அப்படின்னு சொல்ற ராஜ்யம் வந்து எதை குறித்து சொல்லல, பரலோகத்தை குறித்து சொல்லல. பரலோக ஒரு ரெல்ம், அந்த மண்டலம், பரலோக ராஜ்யம்னா ஒரு அந்த மண்டலத்தை எப்படி பூமியில கொண்டு வர்றது, பூமியில வந்திருக்கிறது, நான் அதை தான் செஞ்சு காட்டுறேன், என்ன மாதிரி நீங்களும் இந்த பரலோக ராஜ்யத்தின் கலாச்சாரத்துக்குள்ள நீங்களும் வரணும் அப்படிங்கிற ஒரு கான்டெக்ட்ல தான் அங்க பேசுறாரு. அப்போ நான் இன்னொரு காரியத்தையும் பார்த்தோம். ஐஸ்வர்யவான்கள்னு அவர் சொன்னது பணக்காரங்களா இருக்கிறவங்க அப்படின்னு அவர் வந்து மீன் பண்ணல. அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவங்க வந்து என்ன பண்ண முடியாது, இந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ள நித்திய ஜீவனுள்ள பங்கெடுக்க முடியாது. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அந்த வாலிபனை போல நான் வந்து ரெகுலரா ஆலயத்திற்கு செல்றேன், ரெகுலரா வேதம் வாசிக்கிறேன், இவ்வளவு நாள் உபவாசிச்சு ஜெபிக்கிறேன், இந்த மாதிரியான சில காரியங்களை சடங்காச்சாரமா பண்ணா வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது கிடையாது. அவரோடு கூட அறிகிற அறிவு, அவரை அறிகிற அறிவுல இருந்தாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியும். ஸோ நம்மளுடைய நம்பிக்கை வந்து இந்த மாதிரியான மதத்தின் மீதோ இல்லாவிட்டால் இந்த மாதிரி பணத்தின் மீதோ நம்ம நம்பிக்கை வச்சிருந்தா என்ன பண்ண முடியாது, அந்த பரலோக கலாச்சாரத்தை அனுபவிக்க முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை அறிவதே, அவரோடு கூட அந்த இருக்கிற உறவை வந்து நம்ம வேல்யூ பண்ணும் பொழுதுதான் நம்மளை அறியாமலே நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை என்ன பண்றவர்களா இருப்போம், வெளிப்படுத்துறவர்களா இருப்போம். அதை தான் இயேசு இங்க சொல்றார். அடுத்து நீங்க அப்படி வாசிச்சுட்டே வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா, சில அதை அந்த ஐஸ்வர்யவான் அந்த எப்படி ஒட்டகமானது ஊசியின் காதுல நுழையிறது கடினமோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் அதெல்லாம் பேசிட்டு வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா 27ஆம் வசனத்துல சொல்றாரு, இயேசு அவர்களை பார்த்து, அப்பனா உடனே சீஷர்கள் கேட்கணும், அப்ப யார் ரட்சிக்க கூடும், யாருமே ரட்சிக்கப்பட முடியாதே. அவங்க வந்து என்ன நினைச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் கடைபிடித்தா, களவு செய்யாதிருப்பாங்க, பொய் சொல்லாதிருப்பாங்க, வேதம் வாசிச்சுட்டா, ஆலயத்துக்கு சென்றுட்டா, தசமாபாவம் கொடுத்துட்டா, இப்படிலாம் கொடுத்துட்டா நான் வந்து அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி வந்து நீங்க சொன்னீங்கன்னா யாருமே வந்து உள்ள வந்து நுழைய முடியாதே அப்படின்னு கேட்டோம்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆமா, மனுஷனால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும். அப்போ நீங்களும் நானும் என்ன முயற்சி பண்ணாலும், இந்த மாதிரி மதத்தின் காரியங்கள்ல என்ன நம்ம முயற்சி பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யத்திற்குள்ள வர முடியாது. ஆண்டவரையே சார்ந்து இருக்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் நித்திய ஜீவன். அதுதான் அவரையே சார்ந்து அவரோடு கூட இருக்கிற உறவில அவரை அறிகிற அறிவிலிருந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழ்றோம் பாருங்க, அதுதான் அவரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், பரலோக ராஜ்யத்திற்குள்ள வந்து பங்குள்ளவர்களாய் நம்ம வந்து மாற முடியும். அதை சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு. உடனே பேதுரு வந்து டக்குன்னு பேதுருக்கு ஒரு பயம் உண்டாயிருச்சு. என்னடா இவரு பணக்காரங்களாம் உள்ள வர முடியாதுன்னு சொல்ல, ஐஸ்வர்யத்தை நம்பினா உள்ள வர முடியாதுன்னு சொல்றான்னு சொல்லிட்டு, ஆண்டவரே நாங்க வந்து எல்லாமே வித்துட்டு எல்லாவற்றையும் விட்டுட்டு உங்களை வந்து பின்தொடர்ந்தோமே, எங்களுக்கு அப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்கறத பாக்குறோம். ஸோ அப்போ இயேசு அதுக்கு வந்து சொல்றாரு, அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்து நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரர் தகப்பனையாவது தாயாவது பிள்ளையாவது விட்டவனேவனோ இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோட நூறத்தனையாக எல்லாத்தையும் திரும்ப பெறுவீங்க, மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான். ஸோ அகைன் நித்திய ஜீவனை வந்து இங்க என்ன வருது, இங்க இயேசு சொல்றதை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இயேசு வந்து இங்க வந்து நம்ம பார்க்கிறோம் 30ஆம் வசனத்துல சீஷர்களுக்கு சொல்றாரு, நீங்க என் நிமித்தம் எல்லாத்தையும் விட்டு வந்தீங்க உண்மைதான், அதனால நீங்க நூறத்தனையா அதை எல்லாத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. எப்போ? மரித்து பரலோகத்துக்கு போனது கூட கிடையாது, இப்பொழுதே இன் this life time. ஆனா அதோட கூட என்ன இருக்கும் உங்களுக்கு, துன்பங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்றதை நம்ம வந்து பாக்குறோம். ஆனா அது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா பர்சிக்யூஷன்ஸ். அப்போ இதுல இருந்து நம்மளுக்கு கிளியரா ஒண்ணு தெரியுது என்னன்னா, ஆண்டவர் வந்து அந்த நூறத்தனையா பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொன்னது அவங்க சீஷர்கள் மரித்து அதுக்கப்புறம் பெற்றுக்கொள்ள போறது இல்லை. ஏன்னா பர்சிக்யூஷன் அவங்க எங்க தான் அனுபவிச்சாங்க, உலகத்துல இருக்கும் போது தான் அனுபவிச்சாங்க, பரலோகத்துக்கு போன பிறகு அல்ல. ஸோ அதனால ஆண்டவர் வந்து அந்த வருகிற உடனே நடக்க போற காரியங்களை குறித்து சீஷர்கள்ட்ட சொல்றாரு, நீங்க எல்லாம் விட்டுட்டு வந்தீங்க, 3.5 வருஷம் என் பின்னாடியே சுத்துறீங்க, ஆனா உங்களுக்கு வந்து என்ன கிடைக்க போகுது, நீங்க விட்டுட்டு வந்த எல்லாமே நூறத்தனையா கிடைக்கும். அது மாத்திரமல்ல, இதே சம்பவத்தை வந்து மத்தேயு 19ஆம் அதிகாரத்திலையும் வந்து ஆண்டவர் வந்து மத்தேயு எழுதியிருக்கிறார். அதுல பாத்தீங்கன்னா இயேசு இன்னொரு விஷயத்த வந்து அதுல ஆட் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, மறுஜென்ம காலத்திலே அப்படின்னு வந்து அங்க டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. அகைன் அது வந்து மறுஜென்ம காலம் அப்படிலாம் கிடையாது. இந்த ஏஜ் டு கம், அதாவது வரப்போகிற காலங்கள் அப்படின்னா சம்பவிக்கிற காலங்கள் தான். நீங்க போய் இதை வந்து கிரீக் மொழிபெயர்ப்புல வச்சு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஏஜஸ் டு கம் அப்படின்னு தான் வரும். ஒரு காலங்கள், இந்த காலத்துல, அதாவது வரப்போகிற காலம் அப்படின்னு தான் வந்து இயேசு அங்க சொல்றதை பாக்குறோம். அப்போ வரப்போற காலம் அப்படின்னா வேற எதுவும் கிடையாது, நியூ கவனன்ட், அதாவது எப்படி பலி செலுத்துற காலம் முடிந்து ஆலயம், அந்த காலத்துல யூதர்கள் வந்து ஆலயத்தை தான் ஃபுல்லா நம்பி இருந்தாங்க. அந்த ஆலயம் இடிக்கப்பட்டு ஒண்ணுலாம் போய் அந்த பலி செலுத்துற காலம் முடிஞ்சு, அதாவது இயேசுவே நம்மளே ஆலயமா மாற்றப்படுகிற அந்த காலத்துக்குள்ள போறோம் பாருங்க. அதை தான் வந்து இங்க என்ன சொல்றாரு, வருகிற காலத்துல வந்து என்ன பண்ணுவீங்க, மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையில சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பொழுது. ஸோ மறுஜென்ம காலம்னா அந்த இயேசு இன்னும் எப்போ நடக்க போற ஒரு காலத்தை பத்தி சொல்லல, சிங்காசனத்துல இயேசு எப்போ வீற்றிருக்க போறாரு நம்ம அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். அவர் உயிரோட மேகங்களுடனே மேல எடுத்துக்கொள்ளப்பட்ட பொழுது எங்க பிதானுடைய வலது பாசத்துல போய் உட்கார்றாரு பாருங்க. ஸோ அந்த காலத்தை தான் வந்து இங்க மறுஜென்ம காலம் அப்படின்ட்டு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாய் 12 சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே சொன்னார். அப்போ இப்போவே நடக்க போகுதுன்னா இப்போவே துன்பங்களும் பர்சிக்யூஷனும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்றாரு. அப்போ 12 சிங்காசனத்துல இவங்க சீஷர்கள் என்னைக்கு போய் உட்கார்ந்தாங்க? சீஷர்கள் என்னைக்கு போய் 12 சிங்காசனத்துல உட்கார்ந்து என்னைக்காவது அரசாண்டாங்களா? இல்ல. அப்போ இது வந்து வரப்போற காலத்துல தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லை. எப்படி இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி செல்லும் பொழுது நம்மளையும் அவரோடு கூட கூட்டிட்டு போய் சிங்காசனத்துல உட்கார வச்சிருக்கிறாரோ அதை தான் வந்து இங்க சீஷர்களுக்கு சொல்றாரு அப்படின்னு நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து இது. ஸோ நான் அப்படிதான் வந்து நான் அதை விசுவாசிக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா வீற்றிருப்பீர்கள், இதுல முக்கியமான விஷயம்னா நியாயம் தீர்க்கிறவர்களா, you will judge people அப்படின்னு போட்டிருக்கு. சிங்காசனத்துல மேல இருந்து நீங்க வந்து மனிதர்களை வந்து ஜட்ஜ் பண்ணுவீங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப நான் என்ன யோசிக்கிறேன்னா, இதெல்லாம் வாசிச்ச பிறகு எனக்கு புரிந்தது, எப்படி பேதுருலாம் வந்து அனனியா சப்பீராலாம் வந்து ஜட்ஜ் பண்றாரு பாருங்க. நீங்க வந்து இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணீங்க, இதனால நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, மரித்து போவீர்கள் அப்படின்லாம் சொல்றாரு பாருங்க. ஸோ அந்த அதிகாரம்லாம் எப்பவே உங்களுக்கு வந்துருச்சு. வரப்போகிற பரலோகத்துல வந்து இயேசுடைய ரெண்டாம் வருகைக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு இல்லை. இயேசு உயிரோடு எழுந்து பரமேண்டு சென்ற உடனே இவங்களும் எங்க போயிட்டாங்க, சிங்காசனத்துல இருந்து ஆளுகை செஞ்சாங்க. அதான் ஜட்ஜ் பண்றாங்க பீப்புளை பண்ற இவங்க மெயினா இந்த சீஷர்கள்லாம் யாரை ஜட்ஜ் பண்ணாங்க, இஸ்ரவேலுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணாங்க, சுவிசேஷத்தை வந்து கொண்டு போறதை பாக்குறோம். அவங்க சொல்றாங்க, ஆமா நீங்க செஞ்ச தப்பு, நீங்க வந்து இப்படி நியாயப்பிரமாணத்துல கடந்து இருக்கிறதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு வந்து என்ன சொல்றாங்க, ஜட்ஜ் பண்றாங்க பீப்புளை. ஸோ அந்த அதிகாரத்தை வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன், தருவேன் அப்படின்னு சொல்றதான் வந்து அதை தான் வந்து இந்த வேத பகுதி சுட்டி காட்டுதே தவிர வரப்போகிற ஒரு காரியமா வந்து நான் இதை பார்க்கல. ஸோ இது வந்து நான் இன்னொன்று உங்களுக்கு நான் வந்து இந்த பகுதியிலிருந்து சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அடுத்து முக்கியமானது இன்னொன்று என்ன பார்ப்போம்னா, அதை அந்த இதை சொல்லிட்டு நீங்கெல்லாம் இப்படி இருப்பீங்க, நீங்க வந்து சிங்காசனத்துல வீற்றிருப்பீங்க, நீங்க வந்து பீப்புள் எல்லாம் ஜட்ஜ் பண்ணுவீங்க, மறுமையில நித்திய ஜீவனும் போட்டிருக்கலாம். அங்க மறு ஜென்ம காலத்துல, அதாவது இந்த ஏஜஸ் டு கம் வரப்போகிற காலத்துல நித்திய ஜீவனை வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். ஸோ நித்திய ஜீவன்னா நான் சொன்ன மாதிரி அதே தான் மறுபடியும் அவரை அறிகிற அறிவு. ஸோ அந்த நித்திய ஜீவன் உங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யும், பலத்த அற்புதங்களும் அதிசயங்களும் நீங்க செய்வீங்க. அதெல்லாம் தான் வந்து என்ன பண்றாரு இயேசு வந்து இங்க மீன் பண்ணி சொல்றார். நித்திய ஜீவன்னா நான் மறுபடியும் சொல்றேன், காட் குவாலிட்டி லைஃப், ஆண்டவருக்குள்ள இருக்கிற ஒரு ஜீவன் இருக்கு பாருங்க, பரிபூர்ண ஜீவன். அந்த ஜீவன் தான் நித்திய ஜீவனே தவிர நம்ம மரித்து பரலோகம் போய் அதுக்கப்புறம் என்றென்றுமாய் வாழப்போகிறோம் அவரோடு கூட நித்திய நித்தியமாய், அந்த இது வந்து நித்திய ஜீவன் அல்ல. ஓகேயா? அடுத்து 31ஆம் வசனம் கடைசி, இதை தான் நான் முக்கியமா சொல்லி முடிக்கணும்னு பார்த்தேன். ஆகிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும் பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு பட் Many who are first will be last and many who are last will be first அப்படின்னு சொல்றாரு. ஸோ நான் இதை வந்து இவ்வளவு நாள் நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ ஆண்டவரை நிறைய பேர், இந்த 12 பேர் மட்டும் இல்லை, கூட இன்னும் நிறைய பேர் வந்து ஆண்டவரை இயேசுவை ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அப்போ நிறைய பேர் வந்து பின்வாங்கி போயிடுவாங்க போல. அப்புறம் அதுக்கப்புறம் லேட்டா வந்து சேர்ந்தவனுங்களாம் அந்த கல்லன்லாம் வந்தான் பாருங்க, அந்த மாதிரி வந்தவனுங்களாம் வந்து தேவனுடைய என்னது அந்த இன்னர் சர்க்கிள் மாதிரி பெரிய ஆண்டவருக்கு க்ளோஸா வந்து பெரிய ஆட்களா வந்து பிந்தினோர் முந்தினோர் ஆயிடுவாங்க போல அப்படின்னு நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு வெளிச்சம் வந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, முந்தினோர் பிந்தினோர் ஆயும். அப்போ இந்த இடத்துல முந்தினோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சீஷர்கள். ஏன்னா அவங்க இயேசுவோடயே இருக்கிறாங்க 3.5 வருஷம், இயேசுவை பற்றி நல்லா தெரியுது, அநேக காரியங்களை பார்க்குறாங்க, இயேசு சொல்லி கொடுத்ததெல்லாம் கத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இவங்க தான் யாரு? முந்தினோர். பிந்தினோரா ஆயிருவீங்க. எப்போ பிந்தினோர் ஆவீங்கன்னா, உங்களுக்கு அடுத்து வரப்போற ஒரு சந்ததி வரும் பொழுது நீங்க வந்து என்னது பிந்தினோர், உங்களுக்கு அப்புறம் வர்றவங்க பிந்தினோர் முந்தினோர் ஆயிருவாங்க. ஏன்? ஏன்னா உங்களுக்கு கிடைத்த வெளிப்பாடுல தான் அவங்க ஸ்டார்ட்டே பண்றாங்க. நீங்க ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி, ஒரு பில்டிங் கட்டுறோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு ஃபவுண்டேஷன் போடுறோம், அது மேல வந்து என்ன பண்றோம், ஒரு ரூம் கட்டுறோம், அதுக்கு மேல இன்னொரு மாடி கட்டுறோம். அதே மாதிரிதான். ஸோ இவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த நியூ கவனன்ட்ல புது உடன்படிக்கையில முதல்ல வர்றவங்க யாரு? முந்தினோர், இந்த சீஷர்கள் தான். ஸோ நீங்க வந்து இப்போ என்ன பண்றீங்க, ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி போறீங்க நீங்க. ஆனா கொஞ்ச காலத்துல என்னதான் மாறிடுவீங்க, பிந்தினோரா போயிருவீங்க. உங்களுக்கு அப்புறம் வரப்போகிறவங்க நீங்க ஏற்கனவே கிடைத்த வெளிப்பாடு அதுலதான் அவங்க ஸ்டார்ட்டே பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து அவங்களுக்கு வெளிப்பாடு கிடைக்கிறதுனால அவங்க ஒரு என்னதான் ஆயிடுறாங்க, முந்தினோர் ஆயிடுறாங்க அப்படின்ட்டு ஒரு வெளிச்சம் எனக்கு வந்தது. அது ரொம்ப, இது என்னுடைய கருத்து தான், இதுதான் வந்து இந்த அர்த்தம் அப்படின்னு நான் சொல்ல வரல. எனக்கு வந்து இது ஒரு சரியாகவும் பட்டுது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், பவுல்லாம் வந்து இயேசுவோட கூட இருந்ததே இல்லை. ஆனா பவுலோடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியும், இந்த சீஷர்களை காட்டிலும் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை வந்து அவர் ஏற்படுத்தினார். அப்போ சீஷர்கள்லாம் முந்தினோர் பிந்தினோர் ஆனாங்க. அப்போ பிந்தினோர் ஆகிய பவுல் முந்தினோராய் மாறுறதை பார்க்கலாம். ஆனா பவுல் வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணாரு? சீஷர்கள் ஏற்கனவே வைத்திருந்த வெளிப்பாடு, சீஷர்கள்ட்ட தான் அவங்க வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் அந்த 3 மாசம்லாம் இருந்து கத்துக்கொண்டதை பார்க்கிறோம். பர்னபா, பேதுரு இவங்களோடலாம் கூட இருந்து கற்றுக்கொண்டதை வந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை தான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும். அப்போ இது வந்து இன்னைக்கும் ரெலவெண்டா தான் இருக்கு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து இயேசுவை பற்றி நான் வந்து இப்போ சப்போஸ் நான் வேற மதத்துல இருந்து வந்திருந்தேன்னா நான் வந்து ஒரு கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரின்னு வச்சுக்கலாம். ஆனா கம்ப்ளீட்டா புதுசா வந்து நான் எதுவும் கத்துக்கல. ஏன்னா எனக்கு முன்னாடி இருக்கிற சந்ததி, என்னுடைய அப்பா அம்மா, இன்னும் பெரிய இன்னுமாக என்னுடைய மூத்த என்னுடைய மூத்தவர்கள். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு விதமா இயேசுவை அறிந்து வைத்திருந்தாங்க, அந்த வெளிப்பாடை கொடுத்தாங்க. ஸோ அந்த வெளிச்சத்துலதான் நான் வந்து வளர்க்கவே பட்டேன். அந்த வெளிச்சம் ஏற்கனவே எனக்கு இருந்தது. அது மேல நான் கெட்டுறதுனால நான் வந்து என்னதான் ஆகுறேன், அவங்களுக்கு அடுத்து நான் வந்து பிந்தினோர் அடுத்து இப்போ எப்படி ஆக போறேன், நான் ஒரு முந்தினோரா ஆகுவோம். ஸோ என் சந்ததி வந்து ஒரு முந்தினோரா ஆகுறோம். ஏன்னா அந்த வெளிப்பாடுல தான் நான் வந்து இன்னும் வெளிச்சம் பெற்று நான் வந்து இயேசுவை அறிந்து அப்படி வந்து வருகிறோம். ஸோ இன்னைக்கு நான் வந்து ஒரு பிந்தினோர் முந்தினோர் ஆன மாதிரி இருக்கலாம். ஆனா இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு என்ன ஆக போகுதுன்னா, எனக்கு அடுத்து வர்ற சந்ததி, என்னுடைய மகளோ எனக்கு அப்புறம் வர்றவங்க எல்லாரும், நான் இப்போ ரெண்டு என்னதாயிருச்சு, என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு முன்னாடி இருந்த மூத்தவர்கள்லாம் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டாங்க, அதுக்கு மேல நான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டிட்டேன். இப்போ எனக்கு அப்புறம் வர்ற சந்ததி என்ன ஆக போகுது, இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் மேல இன்னொரு ஃப்ளோர், அப்போ ரெண்டு வெளிப்பாடுக்கு மேல அவங்க வெளிப்பாடு பெற்று இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்த கூடும். ஸோ இதை தான் வந்து நான் வந்து இந்த வசனத்தை பார்க்கிறேன், முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பார்க்கிறேன். ஸோ அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எஸ்பெஷலி இந்த மாதிரி முதிர்ந்தவர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும், அடுத்த சந்ததிக்கு வழி விடணும். இது வந்து ஆவிக்குரிய இல்லாவிட்டால் நம்ம சபைகள்ல மாத்திரமல்ல. ஏன்னா சபைகள்ல பாத்தீங்கன்னா மூத்த போதகர்கள், மூத்தவங்க வந்து இளையவர்களை வந்து இப்போ நம்ம நிறையவே பார்க்கிறோம். எல்லாவற்றிலையும் குற்றம் கண்டுபிடிச்சிட்டு அவங்கள ஜட்ஜ் பண்ணிட்டு இது சரியில்லை, இது பண்ண, நாங்க எங்களுக்கு தான் வந்து ஆண்டவர் நல்லா தெரியும், இதுதான் கரெக்டு, உனக்கு இது வந்து எப்படி, நீ வந்து என்னத்த சொல்ற, நீ இந்த ஊழியக்காரர் பண்றது அது சரி கிடையாது, இவர் பண்றதுக்கு சரி கிடையாது, அப்படி இப்படிலாம் பார்க்கணும். ஆனா கொஞ்சம் இந்த இதுல வந்து யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து இவங்களை, நம்ம தான் வந்து இவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணி இவங்களை வளர்த்து விட்டோம். நம்மளுக்கு அப்புறம் வர்ற இவங்க சந்ததி நம்மளுடைய வெளிப்பாடுல இருந்து தான் என்ன பண்றாங்க, இவங்க பேஸ்மெண்டா வச்சு அதுல இருந்தா கெட்டுறாங்க. ஸோ what if இவங்க சொல்றது சரியா இருக்கலாமே அப்படின்னு யோசனை. அதே மாதிரிதான் இன்னைக்கு நான் வந்து இப்படி இருக்கிறவன், நான் வந்து நாளைக்கு எனக்கு அப்புறம் வர சந்ததியை வந்து என் சந்ததி வளருவதற்கு நான் என்ன பண்ணக்கூடாது, தடையா இருக்கக்கூடாது. ஸோ இது வந்து சபைகள் இல்லை ஆவிக்குரிய விஷயமா இருக்கு, ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் மாத்திரம் அல்ல, நம்மளுடைய ஆஃபீஸாக இருக்கட்டும் இல்லை வேற பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் சரிதான். நம்மளே வந்து ஒரு இதை பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்க வந்து உங்களுக்கு அடுத்து வர்ற ரூக்கீஸ், புதுசா வர்ற பசங்க, ஃப்ரெஷர்ஸ் வந்தாலும் அவங்கள வந்து என்ன பண்ணாதீங்க, மட்டம் தட்டி பண்றதுனால நான் பண்றதான் கரெக்ட், உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு இல்லாம முந்தினோர் பிந்தினோர் ஆவதற்கு எப்பொழுதுமே என்ன பண்ணணும், ரெடியா இருக்கணும். ஏன்னா அதுதான் சர்க்கிள் ஆஃப் லைஃப், அதுதான் வே ஆஃப் லைஃப். ஆண்டவர் அப்படிதான் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறார். அதனால நம்மளுடைய வேல்யூ குறைஞ்சு போக போறது இல்லை, அதனால அவங்களுடைய வேல்யூ குறைஞ்சு போக போறது இல்லை. நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகளா தான் இருக்கிறோம். ஆனா இயேசு நான் வந்து இங்க இதை மீன் பண்ணி தான் சொல்றாரு அப்படின்னு அது என்னுடைய கருத்தா இருக்கிறது. ஏன்னா அப்படிதான் நடந்ததை பார்க்கணும் சபை வரலாறுல. அப்போ இதுல வந்து ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய ஒரு காரியம் என்னன்னா, முதலாவது ஆதி அப்போஸ்தலருக்கு மேல பவுல் கட்டினான்னு சொல்றோம். பவுலுக்கு அப்புறம் அப்படியே வந்துட்டு இருந்த சபை இன்னைக்கு எப்படி போயிருச்சு? அந்த ஆதி அப்போஸ்தலர் இருந்த 1% கூட நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய சபைகள்ல என்னது இல்லை, வெளிப்பாடு இல்லை. தேவனுடைய பரலோக ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை நம்மளால எங்குமே பார்க்க முடியல. ஸோ அதுங்கிறதான் ஒரு வருத்தமான விஷயமா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், 2000 வருஷம் கடந்துருச்சு இயேசு வந்து போன பிறகு. அப்போ எந்த அளவுக்கு மகிமை நம்மளுடைய வாழ்க்கையில வந்து இன்னைக்கு காணப்பட்டிருக்கணும். இந்த வசனம் உண்மையா இருக்குமானால் முந்தினோர் பிந்தினோர் ஆயும் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் மாற்றணும். நம்மளுடைய சந்ததிகள்லாம் எனக்கு அடுத்து வரப்போற சந்ததிகள் வந்து அதை மாற்றணும். அதற்கு ஏற்ற ஒரு அட்மாஸ்பியர், ஒரு பரலோக ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை நம்மளுடைய குடும்பங்களில் அமைத்து கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பிள்ளைகள் அந்த வெளிச்சத்திலிருந்து அந்த வெளிப்பாட்டிலிருந்து அவங்க மறுபடியும் அந்த இழந்து போன ஆதி சபையிலிருந்து அந்த இழந்து போன மகிமையை நம்ம வந்து கொண்டு வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண வைக்கணும். இந்த ஒரு சந்ததி, இந்த சந்ததியோ வரப்போற சந்ததியோ, ஆனா நிச்சயமா ஒரு சந்ததி வந்து ஆண்டவர் எழும்ப பண்ணியே தீர்வார். அதுலங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சந்ததி நானா இருக்கணும், எனக்கு அடுத்து என்னுடைய பிள்ளைகளுடைய சந்ததியா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். கர்த்தர் நிச்சயமா அப்படி செய்வார். நம்ம வந்து அதுக்காக பிரயாசப்படுவோம். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் நித்திய ஜீவன் என்றால் என்ன மற்றும் பல காரியங்களை சிந்தித்தோம். எப்படி கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீர் சீஷர்களோடு இடைப்பட்ட காரியங்கள் மற்றும் ஐஸ்வர்யத்தை குறித்து சொன்ன காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்தோம். இதை கேட்டுக்கொண்டவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவரே அப்பா இது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து கர்த்தர் நீர் அவளுக்கு நித்திய ஜீவனை குறித்த ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனில் பங்கெடுக்க வேண்டும், அந்த காட் குவாலிட்டி லைஃப் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு தாகத்தையும் ஆண்டவரே அதை குறித்ததான அறிவையும் நீர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.